இது என்னதுடா?
பிரியாணி.
ஆ, வெஜ் பிரியாணி கரெக்டாக சொல்லிட்டான். ஆ, வெஜ் பிரியாணி விற்கிறாங்கல்ல, இது இது வாங்கி சாப்பிடுவீங்கல்ல? இங்கே பாருங்க, இது எப்படி எரியுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக எரியுது பார்த்தீங்களா? இப்படி எரியுமா? ஆ, எரியும். எப்படி எரியும்? இந்த மாதிரி சாப்பாடு ஃபுட் ஐட்டம்லாம் எரியுமா? எரியக்கூடாது. ஆ, எரியிற பொருளை நம்ம வாங்கி சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. இது என்னது? சரி, இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இது உங்க முன்னாடி புதுசாக தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆ, இது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இங்கே பாரு, இங்க பாருங்க எப்படி தீ பிடிச்சி எரியுது பாருங்க. இதை போய் நம்ம சாப்பிடலாமா? வாங்கி சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது, சரியா? ஆமாம், இது மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம குடல்லாம் புண்ணா போயிடும், சரியா? அங்கே பாரு எப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இப்போ. ஆ, வயிற்றுல புண்ணாயிரும். என்ன இன்னொன்று, ஒரு நிமிஷம் இருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம குடல் புண்ணாயிரும், வயிறெல்லாம் புண்ணாயிரும் இங்கேருந்து, சரியா? நம்ம இந்த தொண்டையிலேருந்து வயிறெல்லாம் புண்ணாகி நம்ம குடல் எல்லாமே அழுகி போயிடும், ஓகேவா? இந்த மாதிரி குடலும் கருப்பாக போயிடும், சரியா? அதனால் இதை சாப்பிடக்கூடாது. ஆ, அதுக்கு பதிலா என்ன செய்யலாம்? நம்ம இந்த கடலை மிட்டாயி, எள்ளு மிட்டாயி, ஏன்னா பழங்கள்லாம் சாப்பிடலாம். ஆ, ஆப்பிள், கொய்யாப்பழம், ஆரஞ்சு பழம், வாழைப்பழம். வாழைப்பழம்லாம் டெய்லி சாப்பிடலாம், தப்பு கிடையாது, ஓகேவா? ஆ, இந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்கி சாப்பிடணும், ஓகேவா? டெய்லி இனிமேல் என்ன செய்யணும்? வீட்டில் இருந்து டிஃபன் பாக்ஸில் வீட்டில் இருக்கிற பொருளை தான் கொண்டு வரணும், ஓகேவா? இந்த மாதிரி ஸ்நாக்ஸை தான் நீங்கள் கொண்டு வரணும். இங்கே வந்து காசு வா காசு வச்சு இதை எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? நாளைலேருந்து என்ன செய்யணும்? ஆமாம், வாங்கி சாப்பிடக்கூடாது. டிஃபன் பாக்ஸில் வீட்டில் இருந்தால் கொண்டு வரணும், ஓகேவா? சரியா? இது மாதிரி சாப்பிட்டோன்னு வரும், சரியா? புற்றுநோயின்றது மோசமான நோய், கொடிய நோய், சரியா? அதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம பொழைக்கவே முடியாது, அந்த மாதிரி நோய்டா. இதெல்லாம் சாப்பிட்டு தான் அந்த மாதிரி நோயெல்லாம் வரும், சரியா? கண்ணெல்லாம் பார்த்தீங்களா வீங்கி போயிருக்கும்ல, ஆலிப்புக்கு இருந்துச்சுல, அது மாதிரி கண்ணெல்லாம் வீங்கிரும், உடம்பெல்லாம் வீங்கிரும், உப்பு சத்து ஏறிடும் இதெல்லாம் சாப்பிட்டா, ஓகேவா? ஆ, புண்ணா வயிறு புண்ணாயிரும், சாப்பிடக்கூடாது, சரியா? ஆ, உறுதிமொழி எடுக்கிறீங்களா? கையை நீட்டுங்க இப்படி. ஆ, இனிமே ஆ சொல்லுங்க, இனிமே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட மாட்டேன். ஆ, இது மாதிரி வாங்கி சாப்பிடக்கூடாது, ஓகேவா? சரி, குட் பசங்க, நல்ல பாய், கை தட்டுங்கம்மா, நல்ல பசங்க,
எதுக்கு இந்த
நல்லா கை தட்டிக்க.